எலெக்ஷன் டைம் நெருங்கிக்கிட்டு இருக்கு. நம்ம மட்டும்தான் இருக்கிறதுல டாப்பா இருக்க போறோம், நம்ம தான் ஈஸியா ஜெயிக்க போறோம்னு ஒரு கனவு கோட்டையை கட்டி வச்சிருந்த திமுகவுக்கு ஒரு பெரிய அடியா விழுந்தது இந்த அதிமுக பாஜக கூட்டணி தான். ஸோ இந்த கூட்டணியை பத்தி ஏதாவது ஒன்று பேசணுமே, ஏதாவது ஒன்று பேசி அந்த கூட்டணியை உடச்சு விடணுமேன்ற முயற்சிகளை பல வழியில எடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். எப்படிடா இந்த கட்சி கூட்டணியை வந்து பிரிச்சு விடலாம், இதுல என்னென்ன மாதிரியான விமர்சனங்களை எழுப்பி விடலாம்னு வெயிட் பண்ணிட்டு இருந்த திமுகவுக்கு ஃப்ரெஷ்ஷா கிடைச்ச கண்டென்ட் தான் இந்த முருகன் மாநாடு. வணக்கம் and welcome to the show day to day with me DD. இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாமா? நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த முருகன் மாநாடு கிடைச்சிருச்சு. இந்த முருகன் மாநாடுல ஒரு சம்பவம் நடந்தது. அதாவது இந்து முன்னணி சார்பில் அண்ணா மற்றும் பெரியார் பத்தின ஒரு காணொலி அங்க காட்டப்படுது. இதை உடனே பார்த்த திமுக வந்து அண்ணாவையும் பெரியாரையும் பத்தி தப்பா சித்தரிச்சு போட்டிருக்காங்க. ஆனா கொஞ்சம் கூட அங்க வந்து மனசாட்சி இல்லாம அண்ணா திமுகவை சார்ந்தவங்களே உட்கார்ந்துகிட்டு இருக்காங்க. இவங்க வந்து கட்சி மானத்தை அடமானம் வச்சுட்டாங்க அப்படி இப்படின்னு பயங்கரமா பேசியிருந்தாங்க. இந்த ஒரு காணொலிக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் பல பேரு, முன்னாள் முதலமைச்சரான ஓ பன்னீர்செல்வம் அவர்கள்னு நிறைய பேரு பயங்கர கண்டனத்தை தெரிவிச்சிருந்தாங்க. உடனே திமுகக்கு ஒரு லட்டு கிடைச்ச மாதிரி ஆயிடுச்சு. பாருங்க, கூட்டணிக்குள்ளேயே ஒத்துமை இல்லை, இவங்களுக்குள்ளேயே இவங்க அடிச்சுக்கிறாங்க. சோ இது வந்து ஒரு பலமான கூட்டணியா இருக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லி என்னென்ன தப்பான நரேட்டிவ் செட் பண்ண முடியுமோ அது எல்லாத்தையும் மக்களுக்கு மத்தியில பரப்பிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் சேர்த்து பதிலடி தர விதமா இன்னைக்கு மத்திய உள்துறை அமைச்சரான amit shah அவர்கள் 2 பத்திரிகைக்கு பேட்டி கொடுத்திருக்காரு. அதுல அவர் தெளிவா ஒரு சில விஷயங்களை குறிப்பிட்டிருக்காரு. முக்கியமா அவர் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, 2026 தேர்தல்ல NDA கூட்டணி ஆட்சி அமையும், அதிமுகல இருக்கிற ஒருத்தர் தான் கண்டிப்பா முதல்வர் ஆவாங்கன்ற ஒரு தெளிவான பதிலை கொடுத்திருக்காங்க. சரி, ஓகேங்க, இப்போ தவெக வந்து உங்க கூட்டணியில இணைவாங்களா அப்படின்னு கேட்டதுக்கு இன்னும் எலெக்ஷனுக்கு போதுமான காலம் இருக்கு, அதனால அதை பத்தி வந்து ஃபியூச்சர்ல டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதே கேள்வியை தான் நம்மளுடைய பாஜக மாநில தலைவரான nainar nagendran அவர்கள்ட்டையும் கேட்டிருக்காங்க. அதுக்கு அவரு நல்லதே நடக்கும் அப்படிங்கிற ஒரு பதில சொல்லியிருக்காரு. சோ இது என்ன மாதிரியான பதில், இந்த கூட்டணி அமையுமா அமையாதாங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். amit shah அவர்கள் இவ்வளவு தெளிவான ஒரு விளக்க உரையை கொடுத்தும் நம்ம ஊப்பிகள் அமைதியா இருக்காங்களான்னு கேட்டா அங்கதான் ஒரு ட்விஸ்ட். amit shah அவர்கள் வந்து அதிமுகவை சேர்ந்த ஒருத்தர் முதலமைச்சர் ஆவாருன்னு சொல்லிட்டாரு. அவர் வந்து எடப்பாடி ஐயா அவர்களுடைய பேரை குறிப்பிடல. அப்படின்னா என்ன அர்த்தம்? கண்டிப்பா கூட்டணிக்குள்ள புகைச்சல் இருக்குன்னு அர்த்தம்னு மறுபடியும் புதுசா ஒரு நேரட்டிவை செட் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க.
டேய், யார்ரா நீ? என்ன லூசா?
சரி, ஓகே, நீங்க பேசுறதெல்லாம் நீங்க உங்க இதுக்கு கணக்குக்கு கரெக்டுன்னே வச்சுக்கோங்களேன். உங்க கட்சி கரெக்டா இருக்கா? உங்க கூட்டணி கரெக்டா இருக்கா? நீங்க உங்க கட்சிக்குள்ள என்னென்ன வேலைகள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க? ஒரு குறும்படம் ஒண்ணு பாத்துடலாமா? இப்போ நீங்க மெயினா பண்ற விஷயம் என்ன? அதிமுக பாஜக கூட்டணியை பத்தி நீங்க வந்து விமர்சனம் பண்ணிட்டு இருக்கீங்க. சரி, உங்க கூட்டணி கரெக்டா இருக்கான்னு பார்த்தா அதுவே ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கே. உங்களோட பிரதான கூட்டணி கட்சிகள் அப்படின்னு சொல்லப்படுற விசிகா, காங்கிரஸா இருக்கட்டும், இல்ல கம்யூனிஸ்டா இருக்கட்டும், 3 கட்சிகளுமே இப்போ ஒரு சின்ன சலசலப்போட தான் இருக்காங்க. விசிகான்னு எடுத்துக்கிட்டோம்னா இப்ப சமீபத்துல விபூதி சர்ச்சையில சிக்கன நம்ம அண்ணன் திருமாவளவன் பாத்தீங்க அப்படின்னா, நாங்க 234 தொகுதி கொடுத்தா அது மொத்தத்திலயுமே ஜெயிப்போம் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்ல, நாங்க இருக்கிறது என்னமோ ஆளுங்கட்சி தான், இருந்தாலும் எங்களை வந்து கொடியேற்ற விட மாட்டேங்கிறாங்க, மீட்டிங் எல்லாம் நடத்த விட மாட்டேங்கிறாங்கன்னு அவரும் வந்து ஒரு அதிருப்தியை தெரிவிச்சிருந்தாரு. இன்னொரு பக்கம் கம்யூனிஸ்ட் சார்புலையுமே வந்து ஆளுங்கட்சி மேல எங்களுக்கு வந்து ஒரு அதிருப்தி இருக்கு, மக்களுடைய வாழ்வாதாரம் இருக்கக்கூடிய குடியிருப்புகளை வந்து அப்புறப்படுத்துற விஷயங்கள் எங்களுக்கு பிடிக்கலன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அவங்களுமே வந்து நாங்க நிறைய தொகுதிகள் கேட்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
எங்க கட்சியில என்ன கேட்க வேண்டும், எத்தனை தொகுதி இருந்தால் ஏற்றுக்கொள்வது என்பது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி எடுக்க வேண்டிய முடிவே அல்ல. முடிவே தவிர தோழமை கட்சிகளோ கூட்டணிக்கு தலைமை தாங்குகிற கட்சியோ எங்களுக்கு உத்தரவிட முடியாது.
காங்கிரஸ் வந்து பெருசா எந்த ஒரு விமர்சனமும் வைக்கலன்னாலுமே அவங்க பொதுவாகவே அமைதியா தான் இருப்பாங்க, அது தெரிஞ்ச விஷயம் தான். பட் இருந்தாலும் அவங்களும் பெற்ற ஒரே கோரிக்கை, இந்த எலெக்ஷன்ல நாங்க வந்து அதிக தொகுதிகள் கேட்போம் அப்படின்னு. ஸோ எல்லா கட்சிகளுடைய கான்சென்ட்ரேஷனும் இந்த தொகுதியை நிறைய வாங்கணுன்றதுல தான் இருக்கே தவிர நம்ம ஆளுங்கட்சியோட கரெக்டா இருக்கணும், அந்த ஃப்ரெண்ட்லினஸை மெயின்டைன் பண்றோன்ற மாதிரி இல்ல போல இருக்கேன்னு சொல்லி மக்கள்லாம் பேசிட்டு இருக்காங்க. சரி, ஓகே, கூட்டணி தான் இப்படி இருக்கு, நீங்களாவது கட்சிக்குள்ள வந்து கொள்கை கோட்பாடு இதெல்லாம் பயங்கர கரெக்டா இருப்பீங்கன்னு பார்த்தா நீங்க யாரை வச்சு அரசியல் பண்றீங்க? நம்ம வைஷ்ணவி அக்காவை வச்சு. எத்தனையோ பேரு கட்சியில கிட்டத்தட்ட 50-60 வருஷமா இருந்து போஸ்டர் ஓட்டுறதுல இருந்து முதலமைச்சர் எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போறாரு அப்படின்னா தன்னோட மொத்த குரலையும் கொடுத்து முழக்கம் கொடுக்கிற எவ்வளவோ பேரு இன்னும் கட்சியில தான் இருக்காங்க. ஆனா அவங்களெல்லாம் இது வரைக்கும் நீங்க நேர்ல சந்திச்சிருக்கீங்களா? ஏன் அவங்க பேராவது தெரியுமான்னு கேட்டா அது ஒரு பெரிய கேள்விக்குறிதான். போன மாசம் தான் நம்ம வைஷ்ணவி அக்கா வந்து கட்சியில சேர்ந்தாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்மளுடைய துணை முதலமைச்சரான அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நேர்ல பார்த்து புத்தகம் எல்லாம் கொடுத்திருக்காரு. உண்மையாலுமே சூப்பரான விஷயம். அடேங்கப்பா, ஏன்னா அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்க வேலை வந்து அந்த அளவுக்கு பெருசுன்னு தான் சொல்லணும். என்ன செஞ்சாங்கன்னு நான் சொல்றேன். பட் இருந்தாலும் இந்த விஷயம் வந்து திமுக உடன்பிறப்புகளுக்கு நடுவுலயே வந்து ஒரு சின்ன சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. நாங்க கூட தான் இவ்வளவு வருஷமா கட்சியில இருக்கோம், எங்களையெல்லாம் நீங்க பாக்கணும்னு பெருசா கூப்பிட்டதே இல்லையே, இப்போ என்ன ஸ்பெஷல் இன்வைட்லாம் வருதுன்னு சொல்லி கேள்வி கேட்டுட்டு இருக்காங்களாமா. இது எந்த அளவுக்கு போயிருக்கு அப்படின்னா திமுக அனுதாபிகள் பல பேர் வந்து தங்களோட வருத்தத்தை தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதாவது இது எவ்வளவு பெரிய கட்சி, எவ்வளவு பெரிய தலைவர்கள் இருந்த கட்சி, எவ்வளவு போராட்டங்கள் நடந்திருக்கு, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருந்த ஒரு கட்சியில வந்து நீங்க இந்த மாதிரி வேலைகளை பண்ணிக்கிட்டு இருக்கீங்களேன்னு கேட்டிருக்காங்க. ஆக்சுவலா இவங்க வருத்தப்படுற அளவுக்கு இது ஒன்றும் ஃபர்ஸ்ட் டைமும் கிடையாது. இதுக்கு முன்னாடியே பாத்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நாம் தமிழர் கட்சியை அடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அங்கிருந்து ராஜீவ்காந்தி அவர்களை கூட்டிட்டு வந்து அவரை வச்சு விமர்சனம் பண்ண வச்சாங்க. தாவேகாவை அடிக்கணும் அப்படின்னா தவெக கட்சியில இருந்து வைஷ்ணவியை கூட்டிட்டு வந்து அடிக்க வைப்பாங்க. அது எந்த அளவுக்கு போயிருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு காலத்துல வந்து தளபதி vijay எங்கள் உயிர் அப்படி இப்படின்னு சொல்லி பயங்கரமா போஸ்ட் எல்லாம் போட்டு ட்ரெண்டிங்கான ஒரு ஆள் தான் வைஷ்ணவி. இப்போ அது எந்த அளவுக்கு போயிருக்குன்னா vijay அவர்களே வந்து கழுதைன்னு குறிப்பிட்டு போஸ்ட் போடுற அளவுக்கு போயிருக்குன்னா ஒரு மாசத்துல இப்படி ஒரு மாற்றமானு எல்லாருமே பயங்கர ஆச்சரியப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதாவது நீங்க இப்போ சேர்ந்திருக்கிற கட்சிக்கு நீங்க உங்க விசுவாசத்தை காட்டுறீங்க, எல்லாம் நல்ல விஷயம்தான். ஆனா அதுக்காக ஆயிரம் தான் இருந்தாலும் ஒரு தலைவர், ஒரு கட்சியினுடைய தலைவரை இந்த அளவுக்கு மோசமா விமர்சனம் பண்றதுன்றது ரொம்ப தவறுன்னு நிறைய பேர் கருத்து தெரிவிச்சுட்டு இருக்காங்க. நம்மளாம் ஒண்ணு மறந்துட்டோம், அவங்க திமுகல சேர்ந்து ஒரு மாசம் ஆயிடுச்சு. திமுகல சேர்ந்தாலே இந்த மாதிரி கொஞ்சம் பேசுறதெல்லாம் நடக்கிற விஷயம் தானே. சரி, இருந்தாலும் பரவாயில்ல. இதுக்கெல்லாம் மேல ஹைலைட்டான விஷயம் பாத்தீங்கன்னா திமுகல இருக்கக்கூடிய 10 அமைச்சர்கள் ஆல்ரெடி அதிமுகல இருந்தவங்க தான். இப்போ இங்க மாறினதுக்கு அப்புறமா வந்து அவங்க அதிமுகவே பயங்கரமா விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டா சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம ஏவா வேலு அவர்கள், அண்ணன் சேகர் பாபு அவர்கள், ராஜகண்ணப்பன் அவர்கள், இவ்வளோ இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம், நிறைய பேர் இருக்காங்க.
இது எல்லாத்துக்கும் மேல ஹைலைட்டா இந்த போட்டோலே கூட நிக்கிறாரே ஒரு ஓரமா அண்ணன் செந்தில் பாலாஜி, அவரும் வந்து அதிமுகல அமைச்சரவையில இருந்தவர் தான். இப்போ வந்து திமுகல இருக்காரு, ஆனா அமைச்சரால அவரும் ஒரு திமுக உறுப்பினரா இருக்காரு. இப்போ செந்தில் பாலாஜி அண்ணனை பத்தி சொல்லும் போதுதான் எனக்கு ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது. ஒரு காலத்துல எப்படி இருந்த மனுஷன்,
ஊருக்குள்ளே தௌலத்தா கெத்தா ஒரு ஃபோர்ட்ஸ்மேனாக சுற்றணும் தானே ஆசைப்பட்டேன். இப்போ என்னென்னவோ எப்படி எப்படியோ லைஃபே மாத்திர மாதிரி மேட்ருங்களாம் நடந்துச்சு.
ஆனா இன்னைக்கு உதயநிதி அவர்கள் பக்கத்துல வைஷ்ணவி வந்து பயங்கர கம்பீரமா நிக்கிறாங்க. அவர் ஒரு ஓரமா பரிதாபமா கையை கட்டி நிக்கிறத பார்த்தா உண்மையாலுமே கொஞ்சம் மனசுக்கு கஷ்டமா தான்ப்பா இருக்கு. இதையெல்லாம் பாக்குறப்ப எனக்கு என்ன தோணுதுன்னா, வேற கட்சியில இருந்து இந்த கட்சிக்கு வந்தாதான் இவ்வளவு தூரம் மதிப்பு அந்த பதவி எல்லாம் கொடுப்பாங்க போல இருக்கு. சொந்த கட்சியிலேயே இருக்கிற நம்மளுடைய உடன்பிறப்புகளுக்கு கடைசி வரைக்கும் 200 ரூபாயை தாண்டாது போல இருக்கே. சரி, பொதுவாவே நம்ம கேட்கிற கேள்வி என்ன, எல்லாரும் இந்த கட்சி கூட்டணி தேர்தல் பத்தியே பேசிக்கிட்டு இருந்தா மக்களை பத்தி யார் தான் பேசுவாங்கன்னு. நம்ம பேசலாம். மக்களுக்கு என்னென்ன நடந்துகிட்டு இருக்கு, நாட்டுல இப்ப என்னென்ன மாதிரியான சூழல் போயிட்டு இருக்குன்றத பாத்துடலாமா? சமீபத்துலதான் இப்போ ஒரு பெரிய பூகம்பமே வெடிச்சது. அண்ணா யூனிவர்சிட்டியில அந்த மாணவிக்கு என்ன நடந்தது, அதுல என்னென்ன விஷயங்கள் இருந்துச்சு, அந்த கேஸ் எப்படி போச்சு அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் தெள்ள தெளிவா பார்த்தோம். இப்பதான் உட்கார்ந்தோம் ஓஞ்சு, அதுக்குள்ள இன்னொரு விஷயம் நடந்திருக்கு. சென்னை ஐஐடி வளாகத்துல தனியா நடந்து போய்கிட்டு இருந்த ஒரு மாணவி கிட்ட கட்டையை காட்டி மிரட்டி அந்த மாணவிய பாலியல் துன்புறுத்தலுக்கு ஈடுபட்டதா சொல்லி அந்த காலேஜினுடைய ஃபுட் கோர்ட்ல இருந்த ஊழியரை கைது பண்ணியிருக்காங்க. அந்த ஃபுட் கோர்ட்ல வந்து மும்பை சாட் அப்படின்ற ஒரு கடை இருக்கு. அங்க வந்து ரோஷன் குமார்னு ஒருத்தர் வேலை பார்த்துட்டு இருந்திருக்காரு. அவரு தான் இந்த ஒரு விஷயத்துல ஈடுபட்டிருக்காரு அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. அந்த மாணவி கூச்சலிட்டதுனால இவர் தப்பிச்சு ஓடிட்டாருன்ற தகவலும் வெளிவந்திருக்கு. சேம் அண்ணா யூனிவர்சிட்டி மாதிரியே இதுவும் இந்த ஐஐடி காலேஜினுடைய கேம்பஸ்குள்ளதான் இந்த விஷயம் நடந்திருக்குன்றப்போ மறுபடியும் இதுக்கு திமுக அரசு என்ன பதில் சொல்ல போகுது? இப்போ இந்த மாணவிக்கு இந்த ஒரு விஷயம் நடந்திருக்குன்றப்போ இந்த கேஸை எப்படி கையில எடுப்பாங்க, என்ன மாதிரியான விசாரணை போகும், அந்த மாணவிக்கு அங்க நீதி கிடைக்குமா கிடைக்காதான்றதான் மக்களுடைய கேள்வியா இருக்கும். நீதி எப்படி கிடைக்கும், எந்த லட்சணத்துல கிடைக்கும்ன்றதை நம்ம பார்க்கலாமா? தூத்துக்குடியில பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளான ஒரு பெண் ஒருத்தவங்க காவல் நிலையத்துல புகார் கொடுக்க போயிருக்காங்க. ஆனா அந்த எஃப்ஐஆர் எடுத்துக்காம காவல்துறையினரோ ரொம்ப காலதாமதம் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க. அதனால அவமானம் தாங்க முடியாம அந்த பெண் வந்து தற்கொலை முயற்சிக்கு ஈடுபட்டிருக்காங்க. இப்போ அவங்க மருத்துவமனையில சிகிச்சை பெற்றுட்டு இருக்காங்க. சோ ஒரு பெண் தனக்கு ஒரு விஷயம் நடந்திருக்குன்னு சொல்லி காவல்துறையில கம்ப்ளைண்ட் கொடுக்க போனா எஃப்ஐஆர் எடுக்காம காலதாமதம் பண்றதுக்கான காரணம் என்ன? கனிமொழி அக்கா, நீங்க வந்து மணிப்பூர்ல ஒரு விஷயம் நடக்குதுன்னா அங்க வந்து மெழுகுவத்தி எல்லாம் ஏத்திட்டு போய் உங்களோட அனுதாபங்கள் எல்லாம் தெரிவிக்கிறீங்க. ஆனா தூத்துக்குடியில நடந்தா மட்டும் ஏதும் ரியாக்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. தூத்துக்குடின்னு இல்ல, இப்ப எல்லா ஊர்லயும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு ஆயிப்போச்சு. தமிழ்நாட்டுக்கு ஒண்ணுனா மட்டும் ஏன் வாயவே திறக்க மாட்டேங்கிறீங்கன்னு மக்கள் எல்லாரும் கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. சரி, இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் அரசு மருத்துவமனைகள்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 2 நாளைக்கு முன்னாடி ஸ்ரீபெரும்புதூர்ல இருக்க அரசு மருத்துவமனையில மருத்துவ உதவியாளர் ஒருத்தர் மது அருந்திக்கிட்டு இருக்க வீடியோ பயங்கரமா வைரல் ஆச்சு. இத்தனைக்கும் அவர் இருந்தது பணி நேரத்துல. இன்னொரு பக்கம் நேத்து பன்ருட்டியில பாத்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி யூஸ் பண்ண சிரஞ்ச், அதாவது ஊசியை மறுபடியும் பயன்படுத்தினதுனால ஒரு குழந்தை காய்ச்சல்னு சொல்லி அட்மிட் ஆனாங்க. 2 நாள்ல மறுபடியும் அவங்களுக்கு தொற்று ஏற்படுது. அதை பத்தி அந்த குழந்தையோட தந்தை வந்து பயங்கரமா சண்டை போட்டிருக்காங்க. அதுக்கு அங்க இருந்த அந்த மருத்துவமனையினுடைய ஊழியரோட பதிலை மட்டும் கொஞ்சம் பாருங்களேன்.
2 மணி ஓபி பார்த்துட்டு இங்க எல்லாரும் அரசியல் செல்வாக்கோட கிளம்புற டாக்டர்லாம் இருக்காங்க.
ஓ சரி சரி.
அதனால மூடிட்டு கம்முன்னு இருங்க.
ஏங்க அதுக்கு மூடிட்டு கம்முலாம் இருக்க வேண்டிய வார்த்தைலாம் நீங்க பேச வேண்டாம், புரியுதுங்களா?
பண்ணது தப்பு, சிரஞ்ச ரீயூஸ் பண்ணிருக்கீங்க. இதை பத்தி ஒரு தந்தை கேள்வி கேட்டாங்க அப்படின்னா அதுக்கு உங்களுடைய பதில் இந்த லட்சணத்துலதான் இருக்கு. மக்கள் தானே இவங்கெல்லாம் என்ன பெருசா கேள்வி கேட்ட போறாங்கன்ற தைரியத்துல தானே நீங்க எல்லாம் இருக்கீங்க. பேசிக்கான ஒரு விஷயமே ஒரு வாட்டி யூஸ் பண்ண சிரஞ்ச ரீயூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தான். தமிழகத்துல சமீபத்துல பாத்தீங்க அப்படின்னா இந்த எய்ட்ஸ் பரவல் அதிகமாகிக்கிட்டு இருக்குன்ற தகவலையும் வந்து இந்த சுகாதாரத்துறை சொல்லியிருந்தாங்க. இந்த எய்ட்ஸ் பரவலுக்கு காரணமா சொல்லப்படுற முக்கியமான விஷயமும் இந்த சிரஞ்சை மாத்தி யூஸ் பண்றது தான். ஒரு வாட்டி யூஸ் பண்ணதை ரீயூஸ் பண்றது தான் இந்த பரவலுக்கு காரணம்னு நிறைய இடத்துல தகவல் தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இருந்துமே அசால்ட்டா இப்படி ஒருத்தவங்க வேலை பாக்குறாங்கன்னா இதை எங்க போய் சொல்றது? கண்டிப்பா நம்ம சுகாதாரத்துறை கிட்ட தான் சொல்லணும், நம்மளுடைய அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்கள்ட்ட தான் சொல்லணும். ஆனா அவர் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா, அவர் ஏதோ ஒரு அரசு மருத்துவமனைக்கு போயிட்டு எங்கெங்க டாக்டரை காணோம், எங்கெங்க நர்ஸை காணோம், இதான் நீங்க வேலைக்கு வர டைமான்னு ரொம்ப பொறுப்புணர்ச்சியோட வேலை பாக்குறாராமா. சார் அது கண்ணாடி சார் அப்படிங்கிற மாதிரி நாங்க தான் இந்த கேள்வியெல்லாம் உங்ககிட்ட கேட்கிறோம். அரசு மருத்துவமனை டாக்டர்ஸ் டைமுக்கு வரதில்ல, நர்ஸுங்க தான் டைமுக்கு வர்றதில்ல, எங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு கம்ப்ளைண்ட் பண்ணா நீங்க என்ன சொல்றீங்க? மூடிக்கிட்டு போ அப்படின்னு ஒரு பதில சொல்றீங்கன்றப்போ நாங்க தான் இந்த கேள்வியெல்லாம் கேட்கணும். ஆனா நீங்க எதுக்கு சம்பந்தமே இல்லாம அவங்கள பார்த்து கேட்டுக்கிட்டு இருக்கீங்கன்ற கேள்விதான் எல்லார் மனசுலயும் எழுந்திருக்கு. பெண்கள் பாதுகாப்பும் மருத்துவத்துறையும் இந்த லட்சணத்துல இருக்கு. இன்னொரு பக்கம் தென்காசியில பாத்தீங்கன்னா ரோடு போடுறதுக்காக அந்த பணியினுடைய தொடக்க விழாவுக்கு வந்து ஒரு காங்கிரஸ் எம்எல்ஏ வந்திருக்காரு. அந்த எம்எல்ஏவை மக்கள் எல்லாரும் முற்றுகையிட்டுட்டு ஒரு சூப்பரான கேள்வி கேட்டிருக்காங்க. 4 வருஷமா உங்களுக்கு கண்ணு தெரியலையா, இப்பதான் இந்த விஷயம் எல்லாம் உங்களுக்கு கண்ணுக்கு தெரிஞ்சிருக்கான்னு உடனே அங்க ஒரு சலசலப்பாக்கி விட்டதாம். அதை வந்து ஒரு செய்தியாக சொல்றாங்க. மக்கள் கேள்வியே கேட்க மாட்டாங்கன்ற தைரியத்துலதான் நீங்க அதெல்லாம் பண்ணீங்க, இப்ப கேள்வி கேட்கறாங்கன்னு அதுவும் உங்களுக்கெல்லாம் எங்க குத்துது? இது ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு பக்கம் நேத்து திருப்பூர்ல இருக்கிறதுலே மோசமான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. திருப்பூர்ல ஒரு பள்ளி பக்கத்துல பாத்தீங்க அப்படின்னா சிலர் உட்கார்ந்து மது அருந்திட்டு இருந்திருக்காங்க. அதை போய் அங்க வேலை பார்க்கக்கூடிய ஆசிரியர் ஒருத்தர் தட்டி கேட்டப்போ அவரை வந்து கையை காலை கட்டி போட்டு அவர் மேல பெட்ரோல் ஊத்தி கொளுத்திருக்காங்க. அவரு வந்து கத்தி கூச்சலிட்டதுனால அவங்க எல்லாருமே தப்பிச்சு ஓடி இருக்காங்க. காயம் ஏற்பட்ட அவரு இன்னொரு ஆசிரியருக்கு கால் பண்ணி தகவல் சொன்னதுனால அவரை போய் இப்ப மருத்துவமனையில அனுமதிச்சிருக்காங்க. சோ ஸ்கூலுக்கு பக்கத்துல மது அருந்துறது தப்பு. அப்படி தட்டி கேட்க போனவரை இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணிருக்காங்கன்னா மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் யார் பாதுகாப்பு? இதெல்லாம் மட்டும் கிடையாது, இன்னும் மக்களுக்கு தினம் தினம் ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்துகிட்டே தான் இருக்கு. இவ்வளவு மக்கள் பிரச்சனையில இருக்காங்கன்றப்போ நம்ம முதல்வர் என்னதான்ப்பா பண்றாருன்னு பார்த்தா ஆக்சுவலா அவர் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு தெரியுமா? சாகித்ய அகாடமி மற்றும் JNUவோட தமிழ்துறை இணைந்து ஒரு 2 நாள் கருத்தரங்கம் நடத்திருக்காங்க. அதுல நம்மளுடைய முதல்வர் MK Stalin அவர்கள் ஒரு சிறப்புரை கொடுத்திருக்காரு. அதுல அவர் என்ன மென்ஷன் பண்ணிருக்காரு அப்படின்னா, புதினம், நாடகம், சிறுகதை, திரைக்கதை, வசனம், தொல்காப்பிய பூங்கா, குறளுரை, சங்கத்தமிழ், உரைநடை, கடிதம், தன் வரலாறு என இலக்கியத்தின் அனைத்து பரிமாணங்களிலும் வெற்றி கண்ட முத்தமிழ் வித்தகர் தலைவர் கலைஞர் அப்படின்னு சொல்லி பயங்கரமா புகழ்ந்திருக்காரு. ஐயா, உங்க அப்பாவோட புகழெல்லாம் அப்புறமா பாடிக்கலாம், முதல்ல மக்களோட பிரச்சனை என்னன்றதை கேளுங்க. இப்போ இந்த IITல இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, இதுல என்னென்ன அரசியல் பண்ணலாம், திமுக வந்து 3 மாதத்தில் தீர்ப்பு வாங்கி கொடுத்துருச்சுன்னு இதுல என்ன விளம்பரம் பண்ணலாம்னு யோசிக்காம பெண்களுக்கு உண்மையா பாதுகாப்பு கிடைக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கறத யோசிச்சீங்கன்னா உண்மையாலுமே ரொம்ப புண்ணியமா போகும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்ல, இதெல்லாம் கூட தாங்கிக்கலாம். இதுக்கு மேல ஹைலைட்டா ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. 2026 மட்டும் கிடையாது, 2031, 2036 தேர்தல்களிலும் கண்டிப்பா திமுக தான் ஜெயிக்கும் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்திருக்காரு. ஸோ மக்களே, இவருடைய இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டுக்கு, அதாவது tamilnadu இப்படி ஒரு சூழல்ல பெண்கள் பாதுகாப்பு இப்படி ஒரு நிலைமையில இருக்க இடத்துல நம்மளுடைய முதல்வர் இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்திருக்காரு, இதுக்கு உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
ஒவ்வொரு மாதமும் 1 கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் pesu tamizha pesu சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? திரையில் தெரியும் எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
அதனை அடுத்ததான் சிம்ம ராசிக்கார பெண்களுக்கு இது சூப்பர். ஆனால் இந்த ஹோம்மேட் பிஸ்னஸ் வரும்போது இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ரொம்ப லெஸ்ஸாக இருக்கணும், சரிங்களா? நீங்கள் ஹோம்மேட் பிஸ்னஸ் ஆனால் 10 லட்சம் இன்வெஸ்ட்மெண்ட்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, சரிங்களா? சிம்ம ராசிக்காரங்க அதனை அடுத்ததான் துலாம் ராசிக்காரங்களுக்கு.
ரெண்டாம் இடத்துல சந்திரன் இருக்குது, சனியும் பார்க்குது. நீங்கள் எங்கேயும் கண்கரமெல்லாம் போக முடியாது, எங்கே போனாலும் சிக்கிடுவீங்க.
இது சிம்மத்துடைய அடிப்படை. ஆண் சிம்மராசிகளுடைய ஒரு எல்லோருக்கும் அல்ல, 90% ஆண் சிம்மராசி என்பவர்கள் இப்படிதான் இருப்பாங்க.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.